வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம தினமும் nifty யை பற்றி இந்த நிகழ்ச்சியில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே வரேன். நம்ம வந்து 1 or 2 trades in one counter பண்ணால் போதுமானதுன்னு சொல்லிக்கிட்டே வரேன். support டை ரெசிஸ்டன்ஸை மட்டும் வச்சு வியாபாரம் பண்ணணும். மேலே resistance தாண்டினா வாங்கி விற்கணும், support உடைச்சா விற்று வாங்கணும். இது தவிர்த்து நம்ம லூஸ் ட்ரேட்ஸ் பண்ணுறதை தவிர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே வரேன். அது மாதிரி nifty யை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கறது பிக் பிக்சர், அது மாதிரி intraday சார்ட் ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சார்ட்டுக்கு போக போகிறோம். intraday இன்னைக்கு nifty யினுடைய சார்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பழக்கமான சார்ட்டு தான் இல்லையா? நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்த மூணு விஷயங்கள் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். 8580 என்ற முக்கியமான ஆதரவாக இருந்தது. பிவட் பாயிண்ட் சொல்லக்கூடிய இந்த ஹிஞ்ச் பாயிண்ட் 8670 பார்த்தோம். அதுக்கு மேலே அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8760, 70 இந்த எல்லை தடைநிலையாக பார்த்தோம்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். ஆக நேற்றைய பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மிக வலிமையான ஒரு ஏற்றம் அப்படின்றது இந்த ஹிஞ்ச் பாயிண்டை தாண்டி போனது. அதே மாதிரி அந்த 760 அப்படின்ற 70 என்ற எல்லையை உடைச்ச பிறகு கூட மிக வலிமையான ஏற்றம் தொடர்ந்து இங்கே நிகழ்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஏற்றம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து இந்த ஒரு ஏற்றம் வந்து தடைநிலை உடைச்ச பிறகு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போதைய நிலையில அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது இன்னையோட ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஏறி இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிறத பார்க்குறோம். அப்போ மேலே அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த 8660 70 என்ற ஒரு நிலை தான் இப்போதைக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்டார் வந்திருக்கு, இன்னொரு ஷூட்டிங் ஸ்டார் வந்திருக்கு, ஸ்ட்ரகிள் ஆகுது. அப்போ இந்த இடத்துல 8660 அப்படின்ற ஒரு எல்லை இப்போது உடனடி தடை நிலையாக பார்க்குறோம். நம்ம கிட்ட போய் பார்க்கும்போது முக்கியமான ஆதரவு பார்த்தீங்கன்னா 8810. அப்போ இதான் இப்போ ட்ரேடிங் ஜோன். இப்போ 8810 உடைக்கும் போது ஒரு intraday வியாபாரியாக ஒரு விற்று வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும், கீழே பார்க்கும்போது 8760 முக்கியமான ஆதரவாக பார்க்குறோம். ஒருவேளை மேலே 8860 உடைக்கப்பட்டால் இன்னும் 50லிருந்து 80 புள்ளிகள் வரை ஏறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். அதான் இப்போதைய முக்கியமான நிலைமை. இந்த நீளமான ஏற்றம் இல்லையா, ஸ்டீப் ரைஸ், இதுக்குண்டான ஒரு கரெக்ஷன்ஸ் அப்படின்றது எப்போ நடக்க ஆரம்பிக்கலாம், 8810 உடைக்கும் போது ஆரம்பிக்கலாம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கலாம். மற்றபடி மேலே 8860 உடைக்கும் போது மிகப்பெரிய அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு வந்து தன்னை தயார் பண்ணி கொண்டிருப்பதாக பார்க்குறோம். இந்த இடத்துல எப்படி இங்கே ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்றது கூட நீங்கள் ஒரு சார்ட்டோட அந்த resistance லெவலை கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏறி எப்படி இங்கே இடிச்சுட்டு கீழ் நோக்கி திரும்பி பார்க்குறீங்க. அடுத்த அட்டம் ஃபெயிலாக இருக்கிறதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து நான் உங்களுக்கு எப்படி இந்த இடம் ரெசிஸ்ட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு 1 2 3 வேவ்ஸ் என்ற பாயிண்ட் ஆஃப் வியூ இறங்கியிருக்கு. திரும்ப ரீபவுண்டான வலிமையான ரீபவுண்ட் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் எல்லா வாங்குதலுக்கும் 8810 என்பதை நம்ம ஸ்டாப் loss ஆக வச்சுக்கணும். ப்ரிஃபரபிளி 8860 உடைக்கப்பட்டால் மட்டுமே வாங்கலாம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ரெஃபர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்கள் கமெண்ட்ஸ் லைக்ஸை போடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.